வணக்கம் கடல் காதலன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நெத்திலி மீனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நெத்திலி மீனில் என்னென்ன வகைகள் இருக்குதுன்னு சொல்லிடுறேன். மாப்பு நெத்திலி, தர நெத்திலின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெரிய நெத்திலியை நாங்கள் தேராங்குனின்னு சொல்லுவோம். பல இடங்களில் தேராங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம நெத்திலி மீன்களுடைய நன்மைகளை பற்றி பார்க்கலாம். மீன்கள்லேயே மிக மலிவான விலையில் கிடைக்கிறது தான் இந்த நெத்திலி மீன். இந்த நெத்திலி மீன் சின்னதாக இருந்தாலும் ஏராளமான நன்மைகளை வழங்கக்கூடியது. அதை பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே மீன்களில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்கும். இந்த மீனில் ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்கிறதுனால கலோரிகள் குறைவு, வைட்டமின்களும் ஏராளமாக இருக்குது. மலிவான விலையில் கிடைக்கிற இந்த மீனை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. வாரத்தில் ஒரு முறையாவது சாப்பிட்டு வாங்க. இந்த மீன் இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்க முக்கிய பங்கு வகிக்குது. நெத்திலி மீனில் பாலி அண்ட் சேச்சுரேட்டட் ஃபேட்டி அமிலம் அதிகமாக இருக்குது. இது இதய ஆரோக்கியத்துக்கு மேம்படுத்த உதவியாக இருக்குது. எப்படின்னா இந்த மீனை சாப்பிட்றதுனால உடலில் உள்ள கெட்ட கொழுப்பு அளவு குறைஞ்சி இதய நோய்கள் ஏற்பட வாய்ப்பு குறைவாக இருக்குது. செல்லுலார் மற்றும் இணைப்பு திசுக்களின் வளர்ச்சிக்கும் பழுது பார்க்கவும் தேவையான புரோட்டீன் நெத்திலி மீனில் இருக்குது. நெத்திலி மீனில் அத்தியாவசிய ஃபேட்டி அமிலங்களுடன் வைட்டமின் இ, செலினியம் போன்ற சருமத்தின் ஆரோக்கியத்திற்கு தேவையான சத்துக்களும் இருக்குது. எனவே அடிக்கடி நெத்திலி மீனை உணவில் சேர்த்து வந்தீங்கன்னா சரும பிரச்சனைகள் வருவது தடுக்கப்படுவதோடு சரும பொலிவோடும் இருக்கும். நெத்திலி மீனில் கால்சியம் வளமாக இருக்குது. இது பற்கள் மற்றும் எலும்புகளுக்கு மிகவும் அத்தியாவசியமான ஒரு சத்து. அது மட்டும் இல்லாமல் இதில் எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வைட்டமின் ஏ சத்து இருக்குது. கண் ஆரோக்கியத்தை பற்றி பார்க்கலாம். நெத்திலி மீனில் கண்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் வைட்டமின் ஏ சத்து வளமாக இருக்கிறதுனால வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டு வந்தால் கண் பிரச்சனை தடுக்கலாம்.